காலையில் மாற்றமாக ஏதாவது காரசாரமாக டிஃபன் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மக்ரோனி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் செய்யலாம். நான் இது செய்யறதுக்காக பாருங்கள் ஸ்ப்ரிங் மக்ரோனி, ஸ்ப்ரிங் ஷேப் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் ஈஸியாக கிடைக்கிது. இது 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, கேப்சிகம் 1 எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து இந்த மாதிரி மேகியில் இந்த மாதிரி மசாலா பேக்கெட்ஸ் கிடைக்கிது. இது யூஸ் பண்ணுறதால நமக்கு சிக்கன் டேஸ்ட்டு, நான்வெஜ் taste கிடைக்கும். ஆனால் இது ஹெர்பு தான், நேச்சுரல் ஹெர்பு போட்டிருக்கு மேலே, சிக்கன் ஸ்டாக் இல்லை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம மக்ரோனியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டு நீங்கள் எடுத்துருக்கிற மக்ரோனிக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தண்ணி கொதிக்க விடுங்க. இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் 1.5 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன். எனக்கு இது போதும். நல்லா கலந்து விடுங்க. மக்ரோனி கொஞ்சம் ஸ்லோவாக வேகும். இட்லி தோசை போர் அடிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். ரொம்ப லைட்டான மசாலாவில் தான் நான் செய்கிறேன். இந்த மக்ரோனி வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷமாவது ஆகும். பாருங்கள், நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வைக்கிறேன். இல்லைன்னா பொங்கி வந்துடும் அதிகமாக ஃப்ளேம் வச்சோன்னா. அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்த வாட்டி நம்ம வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் நான் அடுப்பில் வைக்கிறேன். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த கஞ்சியை வந்து நம்ம வடிச்சிக்கலாம். வடிச்சிட்டு பாருங்கள், நல்லா வடிச்சிக்கோங்க. வடிச்சிட்டு இதில் வந்து ஜில் தண்ணி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வடித்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நான் பச்சை தண்ணி கொஞ்சமாக போடுறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு இந்த தண்ணியும் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் மக்ரோனி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும். பாருங்கள், நான் இந்த தண்ணியை வடித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது வடித்ததை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ வந்து மக்ரோனி செய்கிறத பார்க்கலாம். அதே பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது சூடாகட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் லவங்கம், பட்டை, ஏலக்காய்லாம் எதுவுமே போடலை. கடைசியாக வந்து நான் கொஞ்சம் மேகி மசாலா மிக்ஸ் பண்ணுறேன். அதனால் வந்து நான் ஆட் பண்ணலை. இப்போ பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்கள், இதிலே நான் பச்சை மிளகா 2 வந்து நீங்கள் உடச்சி போட்டுக்கோங்க, இல்லைன்னா நடுவில் கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா பச்சை மிளகா இன்னும் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதுக்கு மேலே நான் மிளகாத்தூளும் போடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் எடுத்த அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி போட்டு நல்லா தண்ணி விடுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சாஃப்ட் ஆகணும் தக்காளி. இப்போ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள், இந்த க்யூப்பு இந்த மாதிரி இருக்கும் உள்ளே. இது வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். நமக்கு இது போடுறதால நமக்கு நான்வெஜ் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் கார சேமியா, இந்த மக்ரோனி அதிலெல்லாம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நமக்கு சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கிது. பாருங்கள், இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கடைசியாக நம்ம உப்பு செக் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். தனியாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நான் மஞ்சத்தூள் போடலை. மஞ்சத்தூள் வந்து நமக்கு எல்லோ கலராக மாறிடும் இந்த மக்ரோனி, அதனால் நான் போடலை. நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது லைட்டான மசாலா தான் இருக்கும். இந்த மக்ரோனி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்போ நான் அவ்வளோதான் மசாலா வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மக்ரோனி போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அடியிலேருந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. நான் இன்னும் கேப்சிகம் போடலை. பாருங்கள், கேப்சிகம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கடைசியாக அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும் இந்த கேப்சிகம் சாப்பிடும்போது, அதனால தான் நான் கடைசியாக ஆட் பண்ணுறேன். நல்லாவே இந்த மசாலாலாம் படுற மாதிரி நல்லா அடியிலேருந்து கிளறி விடுங்க. ஃப்ளேம் நல்லா குறைச்சியே வைங்க. கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு வைக்கலாம். கொஞ்சம் இந்த மசாலா பிடிக்கிட்டோம் மக்ரோனியில். பாருங்கள், அடியிலேருந்து நான் மறுபடியும் கிளறி விட்றேன்.
பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ வந்து நான் மேகி மேஜிக் மசாலா தான் போடுறேன். நான் கொஞ்சமாக தான் மக்ரோனி செய்கிறேன், அதனால பாதி அளவுக்கு பேக்கெட் போட்டுக்கிறேன். நீங்கள் டபுள் மடங்கு செஞ்சிங்கன்னா அந்த ஃபுல் பேக்கெட் போட்டுக்கோங்க. இது போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மேகி நூடுல்ஸ் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி நமக்கு மக்ரோனி. சூப்பராக இருக்கும். இது லைட்டான மசாலா தான், ரொம்ப காரம்லாம் இருக்காது, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைங்க. இந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கட்டும் இந்த மக்ரோனியில். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சி மசாலா. பார்க்குறதுக்கே பாருங்கள், லைட்டாக மசாலாவோட சூப்பராக இருக்கும். உங்களுக்கு மசாலா அதிகம் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காரமும் இருக்காது, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு இந்த மக்ரோனி எப்படி இருக்குது, பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மக்ரோனி. நான் மசாலா எல்லாமே கம்மியாக தான் போட்டேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் இந்த மாதிரி நீங்கள் காரசாரமாக செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த